கார்த்திக் ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பர் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் துர்கா வந்து சம கோவத்தில் வந்து இந்த மாப்பிள்ளை வந்து மோசமானவன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எல்லார் முன்னாடியும் வந்து நிரூபிச்சதுக்கப்புறம் டக்குன்னு வந்து எந்திரிச்சிடுறாங்க. என்னம்மா நினச்சிட்டு இருக்க பாத்தியா, நீ வந்து எடுத்தவன் கவுத்தோன்னு என் வாழ்க்கையில் வந்து அவசரப்பட்டு இப்படி முடிவு எடுக்கிறனால தான் வந்து இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து நான் நிற்கிறேன், இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக ராஜா வந்து இந்த பக்கம் நவீனும் வந்துடுறாங்க மண்டபத்துக்கு. நவீனை பார்த்தோன்னா இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரிக்கு செம கோவம் வந்துடுதுன்னே சொல்லலாம். டேய் யாரை கேட்டா நீ வந்து இங்கே வந்த, இது எல்லாமே உன்னோட திட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப நிறுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நவீனுக்காக வந்து செம கோவத்தில் வந்து சாமுண்டேஸ்வரியை பார்த்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் துர்கா என்னம்மா நினச்சிட்டு இருக்க, நீ எதுக்கெடுத்தாலும் அவர் மேலே வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்க, முதல்ல நிப்பாட்டு. நீ பார்த்த மாப்பிள்ளைய வந்து சரி, அவங்க அப்பா அம்மாவும் சரி, மொத்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டில் உள்ள எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு ஓடினாங்க. நல்ல வேளை வந்து மாமாவும் மயிலு ரெண்டு பேரும் வந்து எல்லாத்தையும் மீட்டாங்க. நீ என்னடான்னா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இப்போ கூட வந்து நீ செஞ்சது தப்பு அப்படிங்கிறத வந்து என் வாழ்க்கையில் அவசர அவசரமாக நீ எடுக்கிற முடிவு, நேற்றுக்கு ராத்திரி கூட வந்து என்கிட்ட வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சத்தியம் பண்ண பார்த்தியா, அப்படி சரிடி நான் எடுத்த முடிவு வந்து தப்பாக போச்சு, அதுக்காகலாம் வந்து நான் இந்த நவீனெல்லாம் வந்து மாப்பிள்ளையை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்கப்ப, ஏமா வந்து நீ வந்து சொன்னதையே விடாப்படியாக பிடிச்சிக்கிட்டு இருக்க, அவளுக்கு தான் வந்து இந்த பக்கம் நவீனை வந்து பிடிச்சிருக்கு போல இல்லை, அவனை வந்து கல்யாணம் பண்ணி வச்சா என்ன குறைஞ்சா போயிட போகுது, அவருக்கும் வந்து பெரிய கோடீஸ்வரர் தானே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொன்னானே, என்ன எல்லாரும் வந்து ஒவ்வொருத்தரும் என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இங்கே கரெக்டாக வந்து சந்திரகலா வந்துடுறாங்க. என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என் அக்கா வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து தப்பாகி போயிடுச்சு, அதுக்காக நீங்கள் மாட்டுக்கு ஆளாளுக்கு வந்து பேசிக்கிட்டு இருப்பீங்களா, இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. துர்கா அக்கா சொல்கிற மாப்பிள்ளையை தான் வந்து நீ கல்யாணம் பண்ணணும், அதுதான் உன் வாழ்க்கைக்கு வந்து நல்லது அப்படிங்கிறப்ப சும்மா நிறுத்துங்க, ஆளாளுக்கு என் விஷயத்தில் வந்து முடிவெடுக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மாமா இதுக்கப்புறமும் இவங்ககிட்ட வந்து மூடி மறைச்சி என்ன பிரயோஜனம், எல்லாத்தையும் நான் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அவசரப்படாத கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ராஜராஜன்லேருந்து எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன பேசிக்கிட்டு இருக்க, என்னடி அவனை வந்து காதலிக்கிற விஷயம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா, நவீன் வந்து உனக்கு பிடிக்கும், நீ காதலிச்ச எல்லா விஷயங்களும் எனக்கு என்ன தெரியாது நினச்சிட்டு இருக்கியா, அதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் உனக்கு வந்து வேற ஒரு மாப்பிள்ளையை நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணியிருக்கேன், நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நான் உனக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்க, நவீன் வந்து எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்படி என்னடி உனக்கு முக்கியம், நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சத்தம் போடுறாங்க. என்ன பேசுகிற, என்னோட அவன் வாழ்க்கையில் முக்கியமா அப்படிங்கிறப்ப முதல்ல நவீனை வந்து கண்ணா பின்னான்னு பேசுகிறத நிப்பாட்டு, அவன் என் புருஷன் வேறு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் தாலி எடுத்து சாமுண்டேஸ்வரி முன்னாடி இந்த பக்கம் துர்கா மாஸ் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். தாலியை பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆகிடுறாங்க சாமுண்டேஸ்வரி. ஏய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற, ஆமாம்மா எனக்கு நீ எப்போ வந்து வேறு ஒரு மாப்பிள்ளை பார்க்கணுன்னு சொன்னியோ நான் அப்போயே வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இந்த விஷயம் இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் மேற்கொண்டு சேர்த்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் அப்போ தான் வந்து சந்திரா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இந்த பிரச்சனையில் வந்து உன் மாப்பிள்ளை இருக்கார்ல, நீ சொல்கிறிய உன் பொண்ணு உன் புருஷன் இருக்கிற மொத்த குடும்பம் எல்லாருக்குமே அந்த பரமேஸ்வரி உட்பட எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இதை நான் சொன்னாலும் வந்து நம்ப மாட்டேன், எனக்கே இப்போ தான் வந்து கிடச்சிச்சு. அப்போ தாலியை கழுத்தில் வச்சுக்கிட்டு தான் வந்து மணமேடையில் வந்து உட்காந்தையா அப்படின்னு சொல்லி சந்திரகலாவும் இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரியும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கப்ப, வேறு என்ன பண்ண சொல்கிற, நான் ஒரு வேற ஒரு முடிவு எடுத்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கையில் உள்ள பாட்டிலை வந்து எடுத்து இங்கே கீழே போடுறாங்க. ஆனால் அந்த சூழ்நிலைக்கு என்னை தள்ளாமல் மாமாவும் சரி ரேவதியும் ரெண்டு பேரும் வந்து நவீன் எல்லாரும் வந்து என்னை வந்து காப்பாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்கிறாங்க. நீ பண்ண வேலைக்கு உன்னை வந்து சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பலார் பலார்னு வந்து அடிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் துர்காவை என்ன காரியம் பண்ணி வச்சுருக்க, என் மானம் மரியாதை உன்னை வந்து இப்படி தான் வந்து வளர்த்தேனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபையில் எல்லார் முன்னாடி ஊர் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டேல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் அசிங்கப்படுத்தலமா, நீ தாம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. யாரை யார் புரிஞ்சுக்கல, நல்லா யோசிச்சு பாரு. உங்கள் 4 பொண்ணுங்களையும் நான் எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் தனியாக போராடி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் தெரியுமா? அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நீ என்னடான்னா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க. ஆக மொத்தத்தில் ரேவதி இந்த விஷயம் உனக்கும் தெரியும் அப்படி தானே, மாப்பிள்ளை உங்களுக்கும் தெரியும் முன்னாடியே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஏற்கனவே வந்து துர்கா வந்து இந்த மாதிரி வந்து தாலியை காமிச்ச விஷயத்தை எல்லாத்தையும் ஃபோனில் வந்து காமிச்சிடுறாங்க சந்திரகலா கிட்ட. காமிச்சோன்னே வேறு வழியே தெரியாதனால இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து எனக்கு யாரையுமே பார்க்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து இவங்க எல்லாரும் கூட வந்து பசங்க என்னை ஏமாத்தினா பரவாயில்ல, ஆனால் நீங்கள் என்கிட்டேருந்து எல்லா விஷயத்தையும் மறைப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அப்புறம் என்ன நம்ம இத்தனை வருஷம் வாழ்ந்ததுக்கான அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜராஜன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கப்ப, ஈஸ்வரி அவசரப்படாத, எனக்கும் வந்து இது வந்து தெரியாது தான், கடைசி நேரத்தில் தான் இந்த பக்கம் வந்து துர்கா தெரிஞ்சிச்சு, அப்படி நீங்கள் தெரிஞ்சிருந்தா நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், உடனே என்கிட்ட வந்து நீங்கள் சொல்லியிருந்திருக்கணும், அதை சொல்லாமல் நீங்கள் மூடி மறைச்சிட்டீங்கல்ல, இதை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி நவுந்து தடுமாறி போகிறாங்க கோச்சிட்டு. அப்போ டக்குன்னு பார்த்தா அசந்து கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே உடனே ரேவதியிலேருந்து எல்லாரும் தண்ணி எடுத்துகிட்டு வந்து அம்மா எந்திரிமா எந்திரிமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தண்ணியை எடுத்து சாமுண்டேஸ்வரி மேலே வந்து தெளிக்கிறாங்க. தெளித்தோடனே இந்த பக்கம் டக்குன்னு எந்திரிச்சிட்டு பார்க்குறாங்க. ஏ அம்மா தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கம்மா, நவீன் ரொம்ப நல்லவர் அப்படின்னு. நிறுத்து, இனி உன் விஷயத்தில் நான் எதுவுமே தலையிட மாட்டேன். என் மாப்பிள்ளை உங்கள் மேலே வந்து நான் மலை போல் நம்பியிருந்தேன், ஆனால் நீங்கள் வந்து இப்படி ஒரு விஷயத்தை என்கிட்ட வந்து எல்லாரும் சேர்ந்து மறைச்சது என்னால் ஏற்றுக்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிவிட்டு சாமுண்டேஸ்வரி கோச்சிட்டு வந்து வெளியில் நடந்து போகிறாங்க.
அந்த சமயத்தில் கரெக்டாக சிவனாண்டிக்கு வந்து இந்த விஷயத்தை என்ன கல்யாணம் நடந்துருச்சா அப்படிங்கிறப்ப அவளை ஏற்கனவே வந்து கழுத்தில் தாலியோடு வந்து நவீன் கல்யாணம் பண்ணிவிட்டு நவீனும் வந்துட்டான், அக்கா கிட்ட தாலியை எடுத்து தைரியமாக வேற காமிச்சிட்டா, இதுக்கப்புறம் நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி எது எப்படியோ வந்து அந்த மாப்பிள்ளை வந்து மொத்த குடும்பமும் வந்து காசை எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா அதையும் தடுத்து நிப்பாட்டி அவங்களையும் வந்து மோசமானவன்னு நிரூபிச்சிட்டான் அந்த பையன். சரி விடு, எது எப்படி இருந்தாலும் உன் அக்கா வந்து மூணு முன்னாடி வந்து அவமானப்பட்டால, கல்யாணம் நினச்சபடி நடக்கலைல, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறப்ப சரி நான் அப்புறம் கூப்பிட்றேன் அக்காவோட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி அழைச்சிட்டு போயிடுறாங்க. உடனே நவீன் கிட்ட வந்து சொல்கிறாங்க துர்கா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன் தெரியுமா அப்படின்னு. சரி விடு, இப்போ உங்கள் அம்மாவை எப்படி சமாதானப்படுறது, அவங்களும் வந்து பாவம் தானே அப்படின்னு நவீன் சொல்கிறப்ப, சரி இப்போதைக்கு ரெண்டு பேரும் வந்து ஒரு ரூம் எடுத்து தங்குங்க, அதுக்கப்புறமா ரூம் எடுத்தெல்லாம் தங்க வேணாம், பாட்டி வீட்டுக்கு நீங்கள் போங்க, பரமேஸ்வரி பாட்டிக்கு நான் ஃபோன் பண்ணி தகவலை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராஜா வந்து சொல்கிறாங்க. எப்படி இப்போ வந்து சமாளிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் கோவத்தில் ஏதாவது வந்து முடிவெடுக்க போகிறாப்பா அப்படிங்கிறப்ப அத்தை வந்து ரொம்ப தைரியசாலி, அதெல்லாம் அப்படி நடக்காது, வாங்க நம்ம முதல்ல கிளம்பி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு.